வணக்கம் மகளே. ராணோ இவ்வளவு மோசமான ஒருத்தனா இருப்பானா எதிர்பார்க்கவே இல்லை மகளே. சோ இவ்வளவு நாள் நான் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா, ரொம்ப எனக்கு வருத்தமா இருக்கு மகளே. சீரியஸா சொல்றேன். என்ன நடந்துச்சு ஏதுங்கிறத டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பார்க்க நீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு கணிப்பு வரும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு விஷயம் வந்து வரும். சோ கண்டிப்பா கருத்தை வந்து கமெண்ட்ல பதிவிடுங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேத்தி நைட்டு நம்ம கிச்சன் டீம்ல வந்து ஒரு 3 பேர் வந்து கிச்சன் டீம்ல இல்ல, கிச்சன் உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் கன்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. என்னன்னா, ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்க பத்தி ரயானும் ராணவும் பேசிட்டு இருக்காங்க. ரயானை பார்த்து கேட்க, ஏ நீ என்னடா விளையாடுற, நீ என்னடா விளையாடுற, ஒழுங்காவே விளையாட மாட்டானா, சரியாவே விளையாட மாட்டானா. ரயான் வந்து ராணவ பார்த்து சொல்ல, ராணுவ அதையே திருப்பி இவங்கள்ட்ட சொல்ல, அந்த இடத்துல திருப்பி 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 ஒரு கன்வர்சேஷன் போகுது. இந்த பைத்தியக்கார பயலோட்ட பேசுறது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ராணுவ கிளம்பி வெளில வராப்ல, எட்டி வராப்ல. சரியா, எட்டி வரும்போது உடனே வாண்டடா ரயான் வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு, ஏ நீ தாண்டா தப்பா விளையாண்டா, விளையாடவே தெரியாம மூளையே இல்லாம விளையாண்டடா அப்படின்னு ரயான் முதல்ல வார்த்தை விடாப்புல, உனக்கு மூளையே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த முட்டாத்தர் குறிப்பில் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, ரயான் போய் ராணோ போய் வாண்டடா இந்த கோவா கேங்ல போய் பேசுற மாதிரி தோணுது இல்லையா அப்படின்லாம் பாத்தீங்கன்னா ட்விட்டு கிட்டு எல்லாம் போட்டுட்டு திரியுறாங்க. பட் போனவனை வாண்டடா இழுத்து உனக்கு மூளையே இல்லடா அப்படின்னு சொல்றான் பாத்தீங்களா. அவன் வாண்டடா ராணுவம் போலது கண்டென்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணான்னு தெரியல. உண்மையை சொல்லணும்னா ராணுவுக்கு பேச தெரியாதுங்க, அன்வான்டா பேச மாட்டான், அவன் மட்டும் கிளம்பி போயிடுவான், அமைதியா போயிடுவான். சரிங்களா? சோ அப்படியேப்பட்ட ஒருத்தன் தேவையில்லாம போய் மூளையை வந்து மூளை இல்லை உனக்கு அப்படின்னு சொன்னோடனே அவன் கேட்கறான், ஏன்டா டேய் நீ தான்டா பப்பட்டு, பப்பட் ராணி, ஜாக்லின் ஆட்டி வைக்கிற பப்பட் ராணி. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் வேற சொம்பு தூக்கிட்டு வராங்க. ரயானு ரயானு ரெண்டு ஆம்பளை பசங்க பேசிட்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறதுக்கு இல்ல. உடனே ஜாக்லின் ரயானுக்கு சொம்பு தூக்கிட்டு,
நீ ஏன் பேசுன, நீ ஏன் பேசுன, நீ அன்னைக்கு அதை பேசுனீங்களா, போன வாரத்துக்கு முத வாரம் செவ்வாய்க்கிழமை ஒண்ணு பேசுனீங்களா
அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து பேசுறாங்க. என்னத்த பேசுறாங்க அப்படின்னா, வர்ஷினி வெங்கட்ட நம்ம முதல் வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ராணுவ ஏதோ கெட்ட வார்த்தை சொல்லியிருப்பாரு போல. சோ அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து இந்த இடத்துல எடுத்து பதிவு பண்றாங்களாம். சரியா, ஜாக்லின் பதிவு பண்ண நல்லா புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் பண்ணது ஃபன்னு, இதுக்கப்புறம் தான் கருத்து. சரிங்களா, இதுக்கப்புறம் தான் நான் சொல்ல போறதுல மேட்ரு இருக்கு, நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய மேட்ரு. ஜாக்லின் ரயானுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. ஏன் ஒருத்தனை ஒருத்தனை சண்டை போட விட மாட்டாங்க. இவங்க உடனே குறுக்கு வந்து ரயானுக்கு சொம்பு தூக்கிட்டு பேசுறாங்க. ரயான் பப்பட்டு மாதிரி, அவன் என்ன சொன்னானோ அதான் பப்பட்டு மாதிரி, ஜாக்லின் ஜாக்லின் சொல்றாங்க பாரு, ஜாக்லின் சொல்றாங்க பாரு, முத வார்த்தை நீ வர்ஷினியை பத்தி பேசுனீல, என்னடா பேசுன நீ, என்னடா பையன், நீ ஏதோ தப்பா கொண்டு போறீங்கன்னா அப்படின்னு ராணவ வந்து சொல்றான். உடனே ரயான் வந்து சொல்றாப்ல, நல்லா யோசிச்சுங்க மக்களே, நீ இந்த வார்த்தையை வர்ஷினியை பார்த்து மொத வாரம் சொன்னீங்கன்னு ஓப்பனா சொல்றான். பக்கத்துல ஜாக்லின் நிக்கிறாங்க, பின்னாடி சௌந்தர்யா பவித்ரா சந்தி நின்றுட்டு இருக்காங்க. ஓப்பனா சொல்றான். இத வாய் கூசாம ஜாக்லின் முன்னாடி ஓப்பனா சொல்றானே, அப்ப அது எந்த அளவுக்கு ஒரு தவறான வார்த்தையா இருக்கும்னு நீங்க யோசிச்சுக்கணும். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் பீப் போடுறாங்க. முதல்ல இந்த டீமுக்கு வந்துடும், production team Bigg Boss team இருக்காங்களே, இந்த விளக்கண்ணைங்க மூடுன்னு சொன்ன வார்த்தையை பீப் போட்டு அதை எந்த அளவுக்கு டிஆர்பிக்காக பூம் பண்ணி விட்டாங்க நமக்கு தெரியும். நம்ம எல்லாருமே ஒரு கேள்வி கேட்டோம், ராணோ என்னடா பேசுறான், ராணோ என்னடா பேசுறான், ராணோ அப்படி ஏதோ பேசுறான்ற மாதிரி ராணோ மேல போச்சு. பட் எபிசோடு பார்த்ததுக்கு அப்புறம் தான் மக்களுக்கு தெரிஞ்சு, ஏ இதெல்லாம் ஒரு பிரச்சனைடா, இதுக்கேண்டா பீப் போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இல்லையா. சோ இப்போ இதே வார்த்தையை வந்து ரயான் இப்பயும் அதே மாதிரி ரயான் அந்த வார்த்தையை சொல்லும்போது பீப் போடுறாங்க. அது அவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையா இருந்தா வாய் கூசாம ஜாக்லின் முன்னாடி அந்த கெட்ட வார்த்தையை சொன்ன ரயானு கெட்டவன் தானே, யோக்கியம் கிடையாது இல்லையா? சோ அந்த இடத்துல ஒரு விஷயம் நமக்கு புரிய வருது. அந்த அளவுக்கு பெரிய வார்த்தையை எதுவும் பேசல, சின்னதா தான் பேசினேன். இதை ஜாக்லின் எப்படியாப்பட்ட ஆள்னா மூடுன்னு சொன்னதுக்கு அதை ராணோ சொன்னான்ட்டு எகிரிட்டு வந்தாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. ராணுவுக்கு பேச தெரியலங்கிறதுனால வார்த்தையை விட்டுருப்பாங்கிறதுனால அப்ப ராணோ சொல்றான் நான் என்ன பேசுறேன்னு என்ன தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி அங்கேருந்து போயிடுறான், அங்கேருந்து நழுவி போயிடுறான். இதுக்கு உடனே ஃபயர் விட்டுட்டு திரியிறாங்க இவங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், ஜாக்லின் நிக்கும் போதே அந்த வார்த்தையை வந்து அவன் ரயான சொல்லி காமிக்கிறான் அப்படின்னா அந்த அளவுக்கு பெரிய கெட்ட வார்த்தையா இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது அப்ப ஏன் பீப் போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா இவங்க ப்ரோமோலே பீப் போட்டு ஹைப் ஏத்தி விட்டாங்கன்னா இந்த டீம். அதனால பீப் போட்டு என்ன பேசிருப்பா என்ன பேசிருப்பான்னு ராணுவ மேல ஒரு ஹைப் ஏத்துறதுக்காக இந்த விஷயத்தை வந்து விஜய் டிவி பண்ணிருக்காங்க அப்படின்னா உண்மை. மூணாவது சின்ன மூடுன்னு சொன்னதே தாமு தூமுன்னு குதிச்சு எந்திரிச்சு முடியாதவங்க தான் ஜாக்லினும் சௌந்தர்யா ரெண்டு பேருமே மூடுன்னு சொன்னது குதிச்சு எந்திரிச்சு முடியாதவங்களா. சோ இதுல இருந்து நல்லாவே புரியுது இவங்க ஏதோ ஒரு விஷயத்த ராணுவ கிரியேட் பண்றாங்க. ஏ அவன் ஒருத்தன்டா, அவங்க மூணு பேரும் மண்டையில தட்டி உட்கார வைக்கிறார் ராணுவ. இதுல வந்து இங்க சோசியல் மீடியால ஃபயர் விட்டுட்டு திரியார். ரெண்டு விஷயம் என்னன்னா, ராணுவ ஒரு கெட்டவன், ராணுவ இப்படியாப்பட்டவனா இருக்கானே, இப்படி எல்லாம் பேசியிருக்கானே, வர்ஷினியை பார்த்து பேசியிருக்கானே, ரயான் முகத்திரையை கிழிச்சுக்கிட்டு இருக்கான், ராணுவ வந்து ரயான் முகத்திரையை கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க, போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் இந்த விஷயத்த வர்ஷினி இந்த விஷயத்த வந்து கீழே டேக் பண்ணி போடாத வேணா நான் இந்த இடத்துல எடிட் பண்ணி போட முடிஞ்சா போடுறேன் சரியா. கீழே வந்து இது போட்டிருக்காங்க என்னன்னா, ஆமா என்ன பேசினாரு, பட் அந்த அளவுக்கு பெருசாலாம் அவன் பேசல, அவன் சின்னதா ஒரு வார்த்தை சொன்னா அதுக்கு என்கிட்ட வந்து சாரி கேட்டா எனக்கு அது பெருசா அஃபெக்ட் ஆகல, நான் அதை பெருசா நோட்டும் பண்ணல, தேவையில்லாம என்ன இதுக்குள்ள கொண்டு வராதரா ரயானே ஜாக்லினே செருப்பால் அடிப்படாங்கிற மாதிரி ஒரு ட்விட்டர் வந்து அந்த போஸ்டுக்கு கீழே போட்டிருக்காங்க. வர்ஷினி வெங்கட் அவங்களோட அபிஷியல் பேஜ்ல இருந்து போட்டிருக்காங்க சரியா. இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு நம்ம அந்த இதையும் நம்மள பீப்பு அவங்க பேசுனது எதையும் நம்மளனாலும் வர்ஷினி வெங்கட் ஓப்பனா கீழே வந்து உடச்சிட்டு போயிட்டாங்க. என்ன இதுல எடுக்காத அவன் வந்து சாரி கேட்டா நான் அதை பெருசாவே எடுக்கல அப்படிங்கிறத கீழே வந்து போட்டு போயிட்டாங்க. அது முடிஞ்சிருச்சு சரியா. இப்போ இன்னொரு பக்கம் என்னன்னா, ரயான் வாண்டடா ராணோ வந்து வாண்டடா போய் கோவா கேங்களை ரொம்ப வளர்க்குறானா. ஏன்னா பைத்தியக்கார பேரோடா போயிட்டு இருந்தவனை தேவையில்லாம கூப்பிட்டு அவன் நின்று பேசுறான், அவன்கிட்ட பேசுனா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு வெளில போறான். அவனை கூப்பிட்டு நீங்க வந்து மூளை இல்லையா அது இல்லையா இது இல்லையான்னு கேட்டா அவன் உங்களை மண்டையில தட்டி உட்கார வச்சுட்டான். ஏன்னா பப்பட் ராணி பப்பட் ஜாக்லினோட பப்பட் ராணி அப்படிங்கிற மாதிரி பேசிவிட்டான். சோ இதுக்கு வந்து ஃபயர் விட்டுட்டு திரியுறீங்க, ராணுவுக்கு ஃபயர் விடுறீங்களா என்ன இது அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. மக்களே நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதாங்க, நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணு. நான் சொன்னது இப்ப உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். ஒண்ணு பி போட்டது விஜய் டிவி ப்ரொடக்ஷன். ரெண்டாவது ஜாக்லின் இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா இவன் பேசியிருக்கான் இந்த வார்த்தையை ரயான் வந்து பேசுறான். அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பேட் வேர்டா இருக்கும் நீங்க யோசிச்சுக்கணும். மூணாவது வர்ஷினி வெங்கிட்ட அவன் அப்படிலாம் ஒன்னும் பேசலடா, அவன் வந்து நான் என்ன பேசினான் ஆனா அந்த அளவுக்கு ஒண்ணும் பேசல, நான் அதை பெருசா கண்டுக்கல, அவன் சாரி கேட்டா நான் அதை விட்டுட்டேன், தேவையில்லாம நீங்க என்ன இதுக்குள்ள கொண்டு வராதீங்களா அப்படின்னு வர்ஷி வெங்கட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டர் போட்டு வராங்க. சரி, இந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. ஏன்னா இவங்க எதுக்கு ஃபயர் விடணும் என்ன பண்ணணும்னே தெரியாம அவங்களுக்கு தேவையானது மட்டும். இதுல இன்னொரு போஸ்ட் வேற என்னன்னா, ஏன் மூளை இல்லாதவன்டாடி, அதாவது எப்படி ரயான் வந்து சொல்றாப்புல, டே ராணுவ பார்த்து லே மூளை இல்லாதவன்டா நீ, மூளை இல்ல, அதை இப்படிதான் ஓடுது போஸ்ட், மூளை இல்லாதவன்டா நீ, மூளை இல்லாதவன்டா நீ, மூளை இல்லாதவன்டா நீ, மூளை இல்லாத என்ன இது? அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சுன்னு போட வேண்டியதுதானே. ஏன்டா கோமாளி மாதிரி பண்றீங்க? முழுசா போடுங்களா, ஒரு பதிவை முழுசா போடுங்க. ஏதோ கிஃப்ட் போடுற மாதிரி மூளை இல்லாதாண்டி, மூளை இல்லாதவனி, மூளை இல்லாதவனி, மூளை இல்லாதவனி, மூளை இல்லாதவனின்னு தான் சொன்னது. செருப்பை கட்டி மண்டையை ஒரே அடி அடிச்சு விட்டானே ராணுவ. ஏடா நீ பப்பட்ரா, ஜாக்லினோட பப்பட்ரா, நீ எல்லாம் பேசவே கூடாதுடா. ஜாக்லின் என்ன சொல்றாலோ அதுக்கு நீ ஆடிட்டு இருக்கடா, நீ ஆடிட்டு இருக்கடா பப்பட்டு பையலங்கிற மாதிரி சொன்னா அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிஆர் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ரயானுக்கு பிஆர் கிடையாதுப்பா, மனசாட்சி தொட்டு சொல்றா, ரயானுக்கு பிஆர்லாம் கிடையாது. ரயானோட கன்னிஸ் தான் அதிகமா சுத்திட்டு இருக்காங்க. சீரியல்ல பாத்துட்டு இவன் எது பண்ணாலும் நல்லதுடா அப்படிங்கிற மாதிரி ரயான் கன்னிஸ் தான் நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. சோ அந்த கன்னிஸ்க்காக போட்ட பதிவு தான் இது. ஒழுங்கா என்ன நடக்குது லைவா பாருங்கடா. எவனாவது ஏதாவது போட்டு விட்டானா அதுல ஒரு வார்த்தை கிடைச்சோன்னா அதை கட் பண்ணி போட்டு ஷேர் பண்ணிட்டு தெரியாதீங்களா, பைத்தியக்கார பயலோட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மக்களை, இந்த வீடியோ பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன, சரிங்களா? நான் இப்ப போட்ட பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். Thank you, thanks for வாட்சிங், பாய். சரியா? ஏன்னா ராணுவுக்கு ஃபயர் விடுறா ஃபயர் விடுறாங்க, ராணுவுக்கு ஃபயர்லாம் எவனும் விடலடா. நீங்க தான்டா முட்டாத்தனமா ஃபயர் விட்டுட்டு முட்டு கொடுத்துட்டு தெரியுறீங்க. சௌந்தர்யா, ஜாக்லின்னு, ரயான் இந்த மூணு பேருக்கும் கோவா கேங்கு மாவா கேங்குன்னு சொல்லி ஒரு ஃபயர் விட்டுட்டு திரியிறா பாத்தீங்களா? வெக்கமா இல்ல உங்களுக்குலாம்? ஏண்டா ஒருத்தன் அவனை ரயான ஒண்டியா பர்ஃபார்ம் பண்ண விடுறீங்களா நீங்க? சீரியஸா சொல்றீங்களே, ரயான் ஃபேன்ஸ், சௌந்தர்யா ஃபேன்ஸ், இந்த ஜாக்லினை விட்டு வெளியில கொண்டு வாங்க, சரியா? ஜாக்லினை விட்டு வெளில கொண்டுட்டு வந்துட்டீங்கன்னு வச்சீங்களேன், கோவா கேங்கு உருப்புட்டுரும். கோவா கேங்கு உருப்படாது. உங்க சௌந்தர்யாவும் ரயான் வந்து பாத்தீங்கன்னா உருப்படியா கேம் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஜாக்லின் உள்ள இருக்கிற வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு ஆப்பு தான். நல்லா கூட கூட்டிட்டு போய், ஏய் ஓப்பனா சொல்றேன்டா, ரயான தனியா பர்ஃபார்மன்ஸே பண்ண விட மாட்டாங்கடா ரெண்டு பேரும். மெயினா ஜாக்லின்ரா, சௌந்தர்யாவும் தனியா பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட மாட்டா, ரயானையும் தனியா பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட மாட்டா. எல்லா இடத்துலயும் நான் வர்றேன்டா, இது இவரு வர்ற மாதிரி ஒரு பாடி கார்டு வர்ற மாதிரி வந்து குறுக்க நிக்கிறார். ரயானு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? ஏ நாங்க பேசிக்கிறோம் நீ போ அப்படின்னு சொல்றது வெக்கமா இல்ல? சும்மா கோவா கேங்கு வெங்காய கேங்கு இதுல வந்து இவங்க முட்டு கொடுத்துட்டு வராங்க. போய் தொலைங்க, போய் இருக்கிற வேலை வெட்டி பாருங்கடா.